தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அதாவது இப்படி ஏன் இப்படி பார்க்குறோம் அப்படின்னா சுத்தி முத்தி பார்க்கறதுன்னு பேரு. இந்த இப்படி இப்படி பார்த்துக்கணும், சுத்தி முத்தி பார்க்கறது. கன்னிராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அப்படிதான் இருக்கணும். சுவற்றுக்கும் கேட்கின்ற காது இருக்கும், ஒரு பழைய பாட்டு இருக்கு. சுவத்துக்கு கூட கேட்கிற காது இருக்கும் ஐயா. பகல்ல பக்கம் பார்த்து பேசு, ராத்திரில அதுவும் பேசாதன்னு சொல்லுவாங்க. பெரியவங்கெல்லாம் நிறைய பழமொழிகளை நல்லா அழகா சொல்லி வச்சிருக்கிறாங்க. அன்பான கன்னிராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறு விஷயம் உங்களுக்கு அலாட்டா இருந்தா போதும், சக்சஸ்ஃபுல்லான லைஃப், சாதகமான லைஃப் உங்களுக்கு கிடைக்கும். அதுல முதல் செய்தியே இதுதான், அக்கம் பக்கம் பார்த்து பேசுங்க. ஒரு தடவை சுத்துங்க, தலையை சுத்தலாம், தப்பு இல்லை. தலையை சுத்திட்டு பேசினோம்னா தலை சுத்தாம இருக்கும். இல்லைன்னா பக்கத்துல இருக்கிறவனு நமக்கு பிரச்சனையா இருப்பான். அவன் யாருன்னு தெரியாம வாயை விட்டுட்டு அந்த நேரத்துக்கு பிறகு தலை சுத்தும் பாருங்க, எப்ப நிக்கும்னே தெரியாது. அதனால கன்னிராசிக்காரர்கள் இந்த வருஷத்துல அக்கம் பக்கம் பார்த்து பேசணும், முதல் செய்தி. ரெண்டாவது, எந்த ஒப்பந்தங்கள் போட்டாலும் சாட்சியோடு ஒப்பந்தங்கள் போடுங்க, ரெக்கார்டு பூர்வமா பண்ணுங்க. நீங்க போன்லயே ரெக்கார்டு ரெடி பண்ணி வச்சுங்க, யார்கிட்ட பேசினாலும் சரி. இல்லைன்னா மாத்தி மாத்தி பேசுவான். எப்பயுமே ஜோதிடத்துல வந்து ரொம்ப பாசிட்டிவா சொல்றவர் ஏன் இப்ப நெகட்டிவா சொல்றாருன்னு உங்களுக்கு தோணும். இது நெகட்டிவ் இல்லை, நெகட்டிவ் வராம இருக்க பாசிட்டிவா சொல்றேன். இப்ப புரியுதா? இப்படி அலர்ட்டா இருக்கணும். ஏன்னா இந்த பக்கத்துல நம்ம செய்ய வேண்டியது எல்லாத்துக்கும் எவிடன்ஸ். அவர் ரொம்ப நண்பருங்க, அவரை போய் நான் எப்படிங்க சந்தேகப்படுறது? அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காத ராஜா. இந்த வருஷம் நீ யோசிக்காத. என் பிள்ளைகளா, சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, கன்னி ராசியில பிறந்த பிள்ளைகள் இந்த வருஷம் யோசிக்கவே கூடாது. ரெக்கார்டு பண்ணு, எல்லாத்தையும் கையெழுத்து வாங்க. எது பேசினாலும் கையெழுத்து, என்ன ஒப்பந்தமா இருந்தாலும் பரவாயில்ல, அது கட்சியா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், கலைத்துறையா இருக்கட்டும், பேருக்கே எதுவும் செய்யாத, நம்ப மாட்டேன், அவன் ஏமாத்திடுவான். அதுவும் பக்கத்தில் உள்ளவன்ட்ட கவனமா இரு. உன் ரகசியங்களை ரொம்ப தெளிவா காட்டுங்க. ரகசியங்கள் காட்டக்கூடாது, ரகசியங்களை தெளிவா வச்சுக்கோ.
பாஸ்வேர்டு, பின்கோடு, பின்வேர்டா அது என்னென்னமோ சொல்றீங்களே, இல்லை இல்லை பின்ன கம்ப்யூட்டர்ல என்னென்னமோ வந்துட்டேன், எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். ஒருத்தர் காரில் உட்காந்துக்கிட்டு ஏடிஎம் கார்டை கொடுத்து ஒருத்தர் விட்டு பணம் எடுத்துட்டு வர சொல்றாரு. அவர்கிட்ட பாஸ்வேர்டையும் கொடுக்குறாரு. ஒருத்தர் ஜுவல்லரியில் பார்க்குறேன், நகை வாங்குறாரு. நகை வாங்கும் போது அந்த ஜுவல்லரி ஓனர் நீங்கள் அந்த மிஷினை எடுத்துட்டு வான்னு சொல்றாரு, வேலைக்காரனை விட்டு, அந்த லேபரை விட்டு. உடனே ஜுவல்லரி ஓனர்கிட்ட அவர் சொல்றாரு, நோ நோ இந்தாங்க என்னுடைய கார்டு, இந்த பாஸ்வேர்டு இதுதான், நீங்க போட்டு எடுத்துங்க அப்படிங்கிறாரு. ஏன் மனுஷனுக்கு கெட்ட நேரம் வந்தா சொல்லவா வேணும்? என்ன ஏன் ஒண்ணு அந்த கார்டை எடுத்துட்டு போய் நீங்களே அதை சொல்றது, ஓனர் தான் நல்லது ஓனரா இருக்காரு சொல்றாரு, அதை எடுத்துட்டு வாங்குறாரு. அவரு எடுத்துட்டு வர போறாரு லேபரு, நீர் அதை என்ன பண்ண போறேன், அந்த பாஸ்வேர்டை போட போறேன், இதுல என்ன உமக்கு பெருமை? நான் உடனே கேட்டேன், நீங்க கன்னிராசியான்னு. ஆமா அப்படின்னாரு. கவனமா இருங்க, இது மாதிரி இனிமே செய்யாதீங்க அப்படின்னு. இப்போ என் மேல உங்களுக்கு கோவமே வரும், ஆனா இதுதான் உண்மை. ஏன்னா நம்ம வெள்ளேந்தியா ரொம்ப நல்ல மனுஷன் தானே நாம நினைக்கிறோம். எல்லாரும் அப்படி இருக்க முடியாது இல்ல. அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பல பேருடைய குணத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும். அது பக்கத்துல இருக்கிறவன், அடுத்து இருக்கிறவன், ரொம்ப நம்புறவன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நமக்கு நடந்தது, ஞாபகம் இருக்கா? பல பிரச்சனைகளை நீங்க சந்திச்சீங்க, மறந்துடக்கூடாது லைஃப்ல. நான் எப்பயுமே ஒண்ணு சொல்லுவேன், பாஸ்ட்ல நடந்ததை ஃபியூச்சருக்கு உதவும், அதை பிரசன்ட்ல பயன்படுத்தணும். என்னைக்குமே படத்துல டைரக்டர் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு சீன் வச்சிருப்பாரு, அது சம்பந்தமே இல்லாத சீன் மாதிரி இருக்கும். கிளைமாக்ஸ்ல அந்த சீன் தான் பெரிய முக்கியத்துவம் கொடுக்கும். ஒரு டைரக்டர் டச்சுன்னுவாங்க. கடவுள் அது மாதிரி தான் நமக்கு முன்கூட்டியே நிறைய விஷயத்த சொல்லி கொடுத்துருவாரு, நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது. கடவுள் டைரக்டர்னு முதல்ல நம்ம நம்பணும். நம்மளாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? நாம தான் டைரக்டர்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நாமெல்லாம் நடிக்க வந்தவர்கள், ஒன்லி டிராமா ஆர்டிஸ்ட், ஆக்டர். இந்த உலகத்துல நமக்கு மேல என்ன இயக்கிறான் பாருங்க, அவனுக்கு எல்லாம் தெரிந்தவன். இன்னொன்னு, அவன் எல்லாமே நமக்கு இன்டிமேஷனும் கொடுப்பான். அவன் இன்டிமேஷன் கொடுப்பான். அதுதான் நான் சொல்றேன், இந்த வருஷம் நீங்க ஆறு விஷயத்துல மிக முக்கியமா இருக்கிறது, பக்கத்துல உள்ளவங்க யாரு, அடுத்த உள்ளவங்க யாருன்னு அக்கம் பக்கம் பார்த்து பேசுங்க, இல்லைன்னா தலை சுத்தும். ஒண்ணு. ரெண்டாவது, இரவு நேரங்கள்ல ஒப்பந்தங்கள் போடுவதோ, இரவு நேரங்கள் சீக்கிரட்டு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாம ஒண்ணு செய்யறேன்னு யார கூட்டணியை பார்த்து, அதாவது இவர் நான் ஒரு ஒரு அயோக்கியனோட கூட்டணி போடுறேன், ஆனா அயோக்கியனோட கூட்டணி போடுறேன்னா யாருக்குமே தெரியாம கூட்டணி போட போறேன். எப்படி?
அவன் தான் அயோக்கியனாச்சே. இப்ப நான் என்ன சொல்ல முடியும்? நான் தோத்துட்டேன்னா, நான் இழந்துட்டேன்னா, இதெல்லாம் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல நடந்திருக்கு. அப்ப என்ன ஆயிடும் அப்படின்னா வெளியிலேயே சொல்ல முடியாது, இப்படி இருக்கணும். அதுக்குதான் இந்த வருஷத்துல எல்லா ஒரு கூட்டணி போட்டு நாலு பேருக்கு தெரிஞ்சுதான் போடணும். நான் இந்த இந்த ஒப்பந்தம் போடுறேன், ஆனா கையொப்பம் எழுத்துப்பூர்வமா ரெக்கார்டு பூர்வமா நம்பாத உலகத்தை. கன்னிராசி சகோதர சகோதரி, சகோதரனா பேசுறேன், சகோதரியா பேசுறேன், உங்களுக்கு ஒரு நண்பனா பேசுறேன், நம்பாதீங்க உலகத்தை இந்த நேரம். ஏன் அப்படின்னா சனி பகவான் இப்போ ஆறாம் இடத்துக்கு இருக்காரு. செவன்த் பிளேஸ் கண்டச்சனியா உள்ள போறாரு. திருக்கணிதத்தில் உள்ள வந்துருவாரு கண்டச்சனியா. இந்த பக்கத்துல ஒன்பதுல இருக்கக்கூடிய குரு பத்துக்கு வருவான். புதனுடைய இடம், நீங்க ஆல்ரெடி புதனுடைய இடம். இப்போ உங்க புத்திசாலித்தனம் வேலை செய்யணும், நீங்க ஒரு குருவா வேலை செய்யணும். இப்ப போய் நீங்க நம்ப கூடாது. இதுதான் ஃபர்ஸ்ட் செய்தி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ப கூடாது. என்னைக்குமே வாத்தியார் ரொம்ப நம்புவார். பாத்துறீங்களா? ஒரு பையன் இந்த ஃபர்ஸ்ட் பெஞ்சில் ரெண்டு ரோல உட்காந்துருப்பான், அவன்லாம் ரொம்ப நல்லவன் நம்புவார் வாத்தியார். எப்பயுமே அவங்கள மட்டும் கேள்வியே கேட்க மாட்டார். கடைசி பெஞ்சில் உட்காந்துறவனே பார்த்துட்டு இருப்பார். அவங்க எல்லாம் அயோக்கிய பயலா இருப்பான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருப்பார். உண்மையில அவங்களுக்கு தப்பு பண்ணாத தெரியவே தெரியாது. அவங்கெல்லாம் குரல் கொடுக்குறவன், கடைசி பெஞ்சில் இருக்கிறவன்லாம் குரல் கொடுக்குறவன், அவன்லாம் வருங்காலத்துல பாருங்க பெரிய தலைவனா இருப்பான். ஃபர்ஸ்ட் பெஞ்சில் இருக்கிறவன் அந்த தலைவனுக்கு கீழே வேலை பார்க்குறவனா இருப்பான். இதெல்லாம் எப்பயுமே நடக்கும். வாத்தியாருக்கு வந்து ஃபர்ஸ்ட் பெஞ்சில் இருக்கிறவன் அதிகாரியா வரப்போறான், கடைசி பெஞ்சில் இருக்கிறவன் அரசியல்வாதியா வரப்போறானே தெரியாது. அதனால கடைசி பெஞ்சில் இருக்கிறவன தான் ரொம்ப கவனமா கண்டிச்சுக்கிட்டே இருப்பார். ஆஹ் அது அப்படியே கண்டிச்சதுனாலதான் அரசியல் தலைவராயிடுவாங்க இல்லையோ? ஆமா, கண்டிக்கலைன்னா நம்ம பெரிய ஆளாக முடியாது. உண்மையில நான் சொல்றேன், பெரியவங்க நம்மளை கண்டிச்சா நம்ம நல்லா வருவோங்க. இது உண்மை. அதனால யாராவது உங்களை திட்டுறாங்க கண்டிக்கிறாங்கன்னா வருத்தமே படாதீங்க. இப்படி தலை குனிஞ்சு கேட்டுக்குங்க, ரைட். கண்டிக்கும் போது திட்டும் போது எதிர்த்து கோபமாகவோ முகத்தை அப்படி தூக்கியோ பார்க்கவே பார்க்காதீங்க. அது நமக்கு ஆபத்து. பெத்த பையன் நம்மளை திட்டுவான், அப்பாவை திட்டுவான், அப்பா நீலாம் ஒரு அப்பாவா அப்படின்னுவான். இல்ல உனக்கு என்னடா தெரியும் அப்படி கேட்டுறக்கூடாது. இப்ப அப்பா யோசிக்கணும், ஏன் இவன் இந்த வார்த்தையை சொல்றான்? Note this point. ஏன் இந்த வார்த்தையை சொல்றான்? ஏதோ அவனுக்கு என்னவோ பட்டிருக்குல்ல, என்ன பட்டுது அப்ப? இவ்வளவுதான். இப்ப இந்த குரு இப்படிதான் உங்களுக்கு பாடம். அப்பாவுக்கு, அதாவது சுவாமிநாத சுவாமி சுப்பிரமணியர் வந்து பாடம் சொல்றார் சுவாமி மலையில. இன்னைக்கு நடந்த உண்மை இல்லையா? அப்பனுக்கு பாடம் சொல்லி கொடுத்த சுப்பன் சுப்பிரமணியன். சில நேரங்கள்ல பிள்ளைங்க சொல்லுவாங்க, அப்பா வேணாம்ப்பா செய்யாதீங்கன்னுவாங்க. எல்லாம் தெரிஞ்ச அப்பாவும் கிடையாது, எதுவுமே தெரியாத பிள்ளையும் கிடையாதுங்க. ஏன்னா நம்ம புள்ள இல்ல, நம்ம எட்டு அடி பாஞ்சா புள்ள பதினாறு அடி பாயும். நம்மளுடைய வித்து. அப்ப அந்த பிள்ளைக்கு இன்னும் கொஞ்சம் ஐடியா அதிகமாகவே இருக்கும். அதனால பிள்ளைங்க சொல்றதை நம்ம நம்பணும். சில இடங்கள்ல நமக்கு பிள்ளைங்க சொல்றதுதான் நம்மளை வாழ்க்கையை உயர்த்தி கொடுக்கும். இதுதான் பல அப்பாக்களுக்கு சொல்றேன். யாரையுமே ஈஸியா எடப்பட்ட முடியாது. இது ஒரு பக்கம். இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அதனால எச்சரிக்கையாக, யாரையும் நம்பாம எச்சரிக்கையாக சில குரு சில வார்த்தைகள் சொல்றத எடுத்து நம்ம செய்ய வேண்டிய கட்டாயம் கன்னிராசி. கும்பாபிஷேகங்கள், அரண அறநிலைத்துறை சம்பந்தமான விஷயங்கள், பொது வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்கள், இதுல ஈடுபாடு அதிகமா வரும். அதே நேரத்துல நம்மள சில பேர் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு பகடக்காயாக யூஸ் பண்ணுவாங்க. அதுல கவனமா இருக்கணும் கன்னிராசி. பகடக்காயானா என்ன? நம்மள்ட்ட பணம் இருக்கு, அறிவு இருக்கு, நம்மள்ட்ட வந்து அழகு இருக்கு, வசதி இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா எதை எடுத்தாலும் நமக்கு தான் அடிப்பான் போகணும். நம்ம நினைச்சுப்போம், பெருமையா நினைச்சுப்போம், எதா இருந்தாலும் நம்மள்ட்ட தான் சார் கேட்பாரு அப்படின்னு. ஆனா சார் நம்ம அறிவை பயன்படுத்துறாருன்னு அர்த்தம். நம்ம சார் நம்மள்ட்ட இருக்கிற அழகை பயன்படுத்துறார், நம்மள்ட்ட இருக்கிற புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துறாரு. நமக்கு அதனால ஒரு பிரயோஜனமும் இருக்காது. பல கன்னிராசிக்காரர்கள் இப்படிதான் பல அவங்களுடைய மூளையை இன்னொருத்தவங்களுக்கு செலவாக கொடுத்துட்டே இருப்பாங்க, ஃப்ரீயா கொடுப்பாங்க செலவு. தயவு செய்து இந்த வருஷம் பார்த்து தான் செய்யணும். அது சொல்லுவாங்க, பாத்திரம் அறிந்து பிச்சை போடுன்னுவாங்க. நான் இவ்வளவு ஓப்பனாகவே சொல்றேன், அவ்வளவுதான் சொல்றோம். அதனால இவ்வளவு எச்சரிக்கையோடு இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த வருஷத்தை ஹேண்டில் பண்ணா உங்களுக்கு பூமி லாபம் ஏற்படும், உடல் ஆரோக்கியங்கள் ஏற்படும், உங்க வாழ்க்கையில எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும், நினைச்ச காரியங்கள் கைகூடும், ஒருத்தவங்கள்ட்ட ஏமாற மாட்டீங்க. இல்லைன்னா இந்த வருஷத்துல உங்களை வச்சு பல பேர் முன்னுக்கு வருவான். முன்னுக்கு வரட்டும், நல்லா இருக்கும், தப்பு இல்லை. நம்மளை அட்லீஸ்ட் அவங்க கொஞ்சம் தூக்கி விடணும்ல. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஒரு குதிரையால நம்ம ஒரு குதிரை இருக்கு, அந்த குதிரையால தான் வண்டிக்காரன் வந்து முன்னுக்கு போக முடியும். குதிரை ஓடும், வண்டியில உட்காந்துருக்கோம் ஓட்டுவான். ஆனாலப்பட்ட கிருஷ்ணனே பாரதத்துல வந்து தேரோட்டியா இருந்தான்னா ஓடின குதிரையை தான் பாராட்டணும், இவன் தேரோட்டி. ஆனா அந்த குதிரை ஓடுற போக்குக்கு போறணும், அதே நேரத்துல எங்க பிடிக்கணுமோ பிடிக்கணும். அப்பதான் தேரோட்டி சக்சஸ் பண்ண முடியும். குதிரை போகிற போக்குக்கே போயிட்டு இருந்துட்டோம்னா குதிரை இழுத்துன்னு போடும். அதுல மட்டும் கவனமா இருங்க கன்னிராசிக்காரர்களே. உலகம் உங்களை உசுப்பேத்தி பார்க்கும் இந்த வருஷம். இடம் கொடுக்காதீங்க, யோசிச்சு செயல்படுங்க. வெற்றி உங்களுக்கே, நல்லதே நடக்கும்.